உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
அவர் வந்து சமீப காலமாக பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின் அந்த மாதிரி ஏதோ திட்டங்களை போட்டுக்கிட்டு தெரு தெருவாக நடந்துக்கிட்டு போகிறத பார்த்தேன். இப்போ ஒரு கடந்த ஒரு 10 நாளாக ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நடந்துக்கிட்டு போகிறது, இப்போ 4 கிலோமீட்டர் நடக்கிறது, 3 கிலோமீட்டர் நடக்கிறது, இந்த மாதிரி ரோட் ஷோவில் போகிறார்.
ம். ஓகே.
அதெல்லாம் ஸ்ட்ரெயின்.
ம்.
நோய்க்கும் கிருமிக்கும் உங்கள் பதவிக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
அதை மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறதுனால உங்களை நோய் தாக்காதுன்னு நினச்சிங்கன்னா அர்த்தம் இல்லை.
ம். ஓகே.
இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு அருமையான வாய்ப்பு.
ம்.
நாளைக்கு நீங்கள் கேட்பீங்கல்ல, இப்போ jayalalitha விஷயத்தில் என்ன பண்ணீங்க? அப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் வந்து வைத்தியம் பண்ண விட்டீங்களா நீங்கள்? ஆளாளுக்கு வைத்தியனா மாறிக்கிட்டு ஆளாளுக்கு ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து மோடி வந்து ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் வந்து 4 டாக்டர் அனுப்பிச்சார். அப்புறம் யாரோ ஒரு வெள்ளைக்கார டாக்டர் வந்தான். அப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸை ஒர்க் பண்ணவே விடலையே நீங்கள். அப்போ வந்த தகவல்லாம் என்ன தெரியுமில்ல? அட்மிட் ஆன போது அவங்க டெட் பாடியாக தான் வந்து அட்மிட் ஆனாங்க.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், முதலமைச்சர் MK Stalin அவர்கள் 4வது நாளாக இன்று மருத்துவமனையில் இருக்கிறார். தொடர்ந்து ஓய்வு அப்படின்றது மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இன்றைய தினம் காலையில் கூட அவருக்கு ஆஞ்சியோ டெஸ்ட் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு போயிருக்கார். இந்த ஆஞ்சியோ அப்படின்ற விஷயம் எதற்காக செய்யப்படும் அப்படின்றது ஒரு கேள்வி. தொடர்ந்து 4 நாட்களாக அவருக்கான ஓய்வு அப்படின்றது இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த ஓய்விலையும் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த உங்களுடன் ஸ்டாலின்ற விஷயத்துல அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காருன்றது இன்னொரு பக்கம் விஷயமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த ஆஞ்சியோன்றது எதனால செய்யப்படுறது சார்?
ஆஞ்சியோங்கிறது ரத்த குழாய்கள் எப்படி வேலை பண்ணுதுங்கிறத பார்க்கறதுக்கு பண்ணுறது.
ஓகே.
எல்லா ரத்த குழாய்க்குமே ஆஞ்சியோனாக்கா ரத்த குழாயின்னு அர்த்தம்.
ம். ம்.
ஆஞ்சியோகிராஃப்னா ரத்த குழாய் பற்றி படிப்புன்னா சோதனைன்னு அர்த்தம். அந்த ஆஞ்சியோ இப்போ பொதுவாக எதுக்கு பண்ணுவாங்கன்னாக்கா, இதயத்துக்கு சப்ளை பண்ணுற கொரோனரி ஆர்ட்ரின்னு ரெண்டு இருக்குது, ரெண்டு ஆர்ட்ரி.
ம்.
இதயத்துக்கு எல்லா ரத்தமும் இதயத்துக்கு தான் போகுது. ஆனால் தனக்கு வேணுங்கிற ரத்தத்தை தனக்குன்னு 2 ரத்த குழாய் வச்சுருக்குது, கொரோனரி ஆர்ட்ரின்னு.
ம். ம்.
அந்த கொரோனரி ஆர்ட்ரியில் இருக்கிற ரத்தத்தை தான் அதை எடுத்துக்கும். பேங்க் எம்ப்ளாயி மாதிரி ஊரில் இருக்கிற காசெல்லாம் அங்கே தான் போட்டு அந்த செல்ஃபை திறந்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இருக்கும்.
ஓகே. ம்.
இவர் சொந்த செலவுக்கு சம்பளத்தை தான் எடுக்கணும்.
ம்.
அது மாதிரி ஹார்ட்டுக்கு எல்லா ரத்தமும் அங்கே போனாலும் தனக்கு சக்திக்கு தேவையான ரத்தத்தை தனக்குன்னு இருக்கிற அந்த கொரோனரி ஆர்டரியிலேருந்து தான் எடுக்கும். அந்த கொரோனரி ஆர்டரி அடைச்சிக்கிச்சுன்னா உடம்புக்குள்ளார மற்ற அவ்வளோ ரத்தம் இருந்தாலும் ஹார்ட் வேலை செய்யாது, ஹார்ட் அட்டாக் வருது.
ம். ம். ம்.
அதில் தான் ஹார்ட் அட்டாக் வருது.
ஓகே. ம்.
இந்த ஆஞ்சியோவில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொரோனரி ஆர்டரி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது.
ம். ஓகே.
அப்புறம் மூளைக்கு போகிற ரத்த குழாய்கள் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்குறது. ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்குன்னு சந்தேகப்படுற இடத்துல நம்ம ஆஞ்சியோ பண்ணுவோம், அந்த ரத்த குழாயை பார்ப்போம்.
ம். ம். ஓகே.
வயிற்றுக்கு போகிற மிசன்ட்ரிக் ஆர்டரி அது மாதிரி அதில் ஏதாவது அடைப்பு இருக்குதா, அது மாதிரி எல்லா இடத்துலையும் எந்த ரத்த குழாய் அடைக்கிறதோ அந்த இடத்துக்கு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ இது வந்து கார்டியோ ஆஞ்சியோகிராமாக இருக்கும். அது வந்து ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாய். அது பண்ணும்போது அது ஏன் அடைப்பு இருக்குதா இல்லையா, அடைப்பு இருந்தாக்கா ஆஞ்சியோ பண்ணும்போதே அடைப்பு இருந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா ஸ்டண்ட்டுங்கிறத ஒன்று வச்சுருவாங்க.
ம். ம்.
ஸ்டண்ட்டுங்கிறத வச்சுட்டாங்கன்னா அது ஒரு மைனர் விஷயம். அது வச்சுருந்தாங்கன்னா நாளைக்கே கூட டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
ஓகே.
அது என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் மேற்கொண்டு தகவல் வரணும். இல்லை அடைப்பு இருக்குதுன்னாக்கா அடைப்பு நீக்கிறதுக்கான மருந்துகளை கொடுக்கலாம், அல்லது பைபாஸுக்கு போகலாம். இவ்வளவு இருக்குது.
இந்த ஆஞ்சியோன்றது ஒரு டெஸ்ட் தான்.
டெஸ்ட்டு தான்.
இந்த டெஸ்ட் மூலியமா என்ன?
டெஸ்ட்டில் அப்படியே ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலாம்.
ஓகே.
அதாவது அடைப்பு வந்து ஒரு தள்ளி விடக்கூடிய அளவில் இருந்ததுன்னா ஸ்டண்ட்டுன்னு சொல்லி ஒரு கொக்கி மாதிரி இருக்கும். அதை உள்ளே அந்த குழாய் வழியாகவே அமுச்சு உள்ளே போட்டுருவாங்க. அது இப்படி இருக்கும்.
ஓகே.
உள்ளே ஹார்ட்டுக்கிட்ட போனோடனே அதை ரிலீஸ் பண்ணாங்கன்னா இப்படி விரிஞ்சிக்கும்.
ம். ம். ம்.
அந்த குழாயில் போய் உள்ளே போய் இப்படி விரிஞ்சதுன்னா ரத்த குழாய் விரிஞ்சிக்கும்.
ம். ம்.
விரிஞ்சிக்கிட்டால் அந்த அடைச்சிக்கிட்டு இருந்ததில் அந்த கிளாட்டு தள்ளிக்கிட்டு போயிடும்.
ஓகே.
அப்படி தள்ளிட்டு போயிடுச்சுன்னா நம்ம அது இருந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணாக்கா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு பிரச்சனை எல்லாம் போகும். அதுக்கப்புறம் பைபாஸ் பண்ணிக்கலாம் அது தேவைப்பட்டா.
ஓகே. அவர் தொடர்ந்து 4வது நாட்களாக இன்னொரு மருத்துவமனையில் இருக்கார். ஆனால் தேவையற்ற வதந்திகள், நிறைய அன்அஃபிஷியல் நியூஸ் எல்லாம் வந்து இயல்பாகவே பரவும். பொதுவாக ஒரு தலைவர்கள்னாலே இந்த மாதிரியான விஷயங்கள் பரவும். அதுக்கு நம்ம கலைஞர் அவர்களே உதாரணம். நிறைய இடத்துல அவருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. அவர் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கு போனது, போய் செக் பண்ணிட்டு வந்தது ஒரு வகையான ஒரு பார்வையை வந்து கொடுத்துச்சு. இன்னொரு பக்கம் மூக்கா முத்து அவர்களுடைய மரணம், அதுக்கு அன்னைக்கு முழுக்க அவர் வந்து உணவு எடுத்துக்கல, சாப்பிடலை. அப்புறம் அடுத்த நாள் காலையில் அவர் அந்த வாக்கிங்லாம் போகும்போது அவருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி அமைச்சர் மாசு அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இது எப்படி பார்க்கணும் சார்? இந்த தேவையற்ற வதந்திகள் ஒரு பக்கம், ஒரு நாள் முழுக்க அவர் சாப்பிடாதது ஒரு காரணமாக இருந்திருக்கணும்.
இருக்கலாம், எது வேணாலும் சொல்லலாம்.
ம்.
அவர் வந்து சமீப காலமாக பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின் அந்த மாதிரி ஏதோ திட்டங்களை போட்டுக்கிட்டு தெரு தெருவாக நடந்துக்கிட்டு போகிறத பார்த்தேன். இப்போ ஒரு கடந்த ஒரு 10 நாளாக ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நடந்துக்கிட்டு போகிறது, இப்போ 4 கிலோமீட்டர் நடக்கிறது, 3 கிலோமீட்டர் நடக்கிறது, இந்த மாதிரி ரோட் ஷோவில் போகிறார்.
ம். ஓகே.
அதெல்லாம் ஸ்ட்ரெயின்.
ம். ம்.
அது அவருக்கு அதாவது ஏஜ் is catching அப்னு அர்த்தம், வயோதிகம் வருதுன்னு அர்த்தம்.
அதிகப்படியான உழைப்பு அவர் வந்து ஓகே. அதிகமாக நடக்க.
அதாவது இன்னும் நம்ம வந்து அந்த இளமை காலத்தை நினச்சிக்கிட்டு அந்த இதுலேயே போயிட்டு இருக்கக்கூடாது. மன உறுதி இருக்கலாம், உடல் தளர்ந்து போதும் இல்லை.
ஓகே. ம்.
இப்போ நான்லாம் எப்படி வந்துக்கிட்டு இருக்கேன், மன உறுதியில தான் வர்றேன். உடம்பு முடியலங்குது, வீட்டில் இருக்க முடியல, மனம் வந்து யங்கா இருக்குது, அந்த தைரியத்தில் தான் வர்றேன். மனசு கொடுக்குற தைரியத்தில் தான் ஓடிட்டு இருந்த கூட உடம்புல தட்டிங்கன்னா நல்லா காலி.
அது மாதிரி தான் இப்போ வந்து முதல்வர் அவர்கள் புரிஞ்சுக்கணும், உடல் தளர்ச்சியை யோசிக்கணும். இப்போ வந்து ரத்தன் டாட்டா என்ன சொன்னார்? உலகமாக கோடீஸ்வரன் சொல்றீங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, உடம்பு தளர்ந்து போச்சுன்னா பணத்தால் ஒன்றும் பண்ண முடியாது, உடம்பை பார்த்துக்கோன்னார். அவர் இறக்கும்போது அவர் சொன்னது அதுதான். உடம்பு தளர்ந்து போச்சுன்னா யாராலையும் சரிப்படுத்த முடியாது, அதனால் உடம்பு தான் முக்கியம்ட்டார். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன். இன்னொரு உதாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொரோனா நோய் வந்தது, வைரஸ். அமித்ஷா எவ்வளோ பவர்ஃபுல் மனிதன், நினைச்சா உங்களை உள்ள தேடுவார், நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஆளு கொரோனா வந்தது. அந்த வைரஸுக்கு தெரியலையே, அமித்ஷான்னு தெரியலையே, கவலைப்பட்டுக்கலையே, சாவரம்னு போயிட்டார். நோய்க்கும் கிருமிக்கும் உங்க பதவிக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்
அதை மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறதுனால உங்களை நோய் தாக்காதுன்னு நினச்சிங்கன்னா அர்த்தம் இல்லை.
ம் ஓகே.
இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு அருமையான வாய்ப்பு.
ம்.
இதை ஓய்வு எடுங்க,
ஆனா நீங்க அருமையான வாய்ப்புன்றீங்க. அவர் அப்பவும் வந்து உங்களுடன் ஸ்டாலின்ற ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து வேலை செய்யறாரு.
அதெல்லாம் தேவையில்லைங்கிற அது அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மக்களுக்கு உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரொட்டீன் ஒர்க்கும் போயிட்டு இருக்கட்டும்.
ஓகே.
நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா நீங்கள்
இல்ல அவருடைய இல்ல ஒர்க் அப்படின்னு நீங்க இதெல்லாம் ஆனா இதுன்னு சொல்றீங்க. இந்த ஒர்க்குன்றது இப்போ இவ்வளோ ஓய்வு தான் இப்போ ஒரு மிக அதிக.
ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று இருக்குதுங்க.
ம்
அது வந்து ஒரு கூலி வேலை, ஏதோ ஒரு மரமெற்ற தொழிலாளி செய்கிற வேலை வந்து உடல் உழைப்பு. இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் செய்கிறது வந்து மூளை உழைப்பு.
ம்
மூளை உழைப்பில் தான் தளர்ச்சி மிக அதிகம் வரும். உடல் உழைப்பில் கூட நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாயிடும்.
சரியாயிடும்.
மூளை உழைப்பில் வந்து உங்களுக்கு தளர்ச்சி மிக அதிகமாக வரும்.
ஓகே.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உடல் உழைப்பு காரணம் விட நமக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்கறதுக்கு காரணம் இதனுடைய ஸ்ட்ரெயின் ஜாஸ்தி. சிந்தனை செய்யணும். மரம் வெட்டுறதுல நீங்கள் சிந்திக்க வேண்டியதில்லை, டொப்பு டொப்பு டொப்புன்னு அடிச்சுட்டு போயிடலாம். மற்ற எல்லா இடத்துலையும் சிந்திக்கும் போது மூளையினுடைய பல பகுதிகள் ஒன்றா சேர்ந்து தான் ஒரு வேலையை செய்யுது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுமா? ஒரு வார்த்தையை உருவாக்குறேன், அந்த வார்த்தையை நினைக்கிறேன், அது வார்த்தையாக எழுத்துக்களாக மாறுது. அந்த எழுத்துக்கள் வந்து உச்சரிப்பாக மாறுது, உச்சரிப்பாக மாறி சத்தமாக மாறி வருது. இவ்வளவும் இருக்குது, இவ்வளோ ஒர்க் இருக்குது.
இவ்வளோ ஒர்க் இருக்கு அதுல.
உங்கள் பேர் என்ன அப்படின்னு நான் கேட்கணும். அந்த வந்து என் மனசு நினைக்குது உன் பேர் என்னங்கிறது, அதை வந்து அந்த வார்த்தையாக உருவாக்குது.
ம்
அந்த வார்த்தையை வந்து கொண்டு போய் இன்னொரு இடத்துல விட்ட உடனே அதை வந்து சத்தம் ஆக்குது. அந்த உச்சரிப்புக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகள் வருது. இன்னைக்கு ஒரு ஸ்பீச்சை பற்றி நமக்கு தெரியல.
ம்
கண்ணு எப்படி பார்க்குதுங்கிறதெல்லாம் கூட கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த காது கேட்கறது பேசுறது வந்து இன்னைக்கு வரல நமக்கு புரியல. எண்ணங்கள் எப்படி வார்த்தைகளாக மாறுச்சு, அது எப்படி ஓசையாக மாறுச்சு, இன்னும் இன்னைக்கு வரல தெரியல.
அறிவியலால இதை கண்டுபிடிக்க முடியும்.
அது மாதிரி பல அதிசயங்கள் இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் ஃபைல் பார்க்கறது வந்து ஓய்வு பார்க்கும்போது வெறும் ஃபைல் தானே பார்க்குறேன், நான் ஒன்றும் வாக் போகலைங்கிறதெல்லாம் அர்த்தமே இல்லை.
ம்
ஸ்ட்ரெயின் எவ்வளோ மன உடல் அழுத்தத்தை கொடுக்குறீங்கன்னு தெரியுமா அதில்?
ஏன்னா அவர் ஒரு சாதாரண தலை சுற்றல் அப்படின்னு சொல்லி தான் அந்த மருத்துவமனைக்கே போனார். ஆனால் பார்த்தா தொடர்ந்து 4 நாட்கள் அங்கே மருத்துவமனையில் அனுமதி, ஆஞ்சியோ.
ஆமாங்க, ஒரு சிஎம்னு போயிட்டாரு, வந்துட்டாரு.
ம்.
வந்ததுக்கு பிறகு எல்லா செக்கப்பும் பண்ணிடலான்னு பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகே. இல்லை, நான் அதை தான் கேட்க வந்தேன். இப்போ அவருக்கு வந்து துணை முதல்வர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பணிகளை அவர் பாதி பார்க்கலாம், இல்லை அவருக்கு பிரித்து கொடுக்கலாம். இவர் முழுமையான
துணை முதல்வருங்கிறக்கிட்ட எல்லாத்தையும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு நாட்பட வருதுன்னாக்கா அதுக்கு பதிலாக ஒரு 2-3 பேரை போட்டு இலாக்காக்களை பிரித்து கொடுப்பாங்க.
ம் அமைச்சர்களையோ இல்லை வேற யாரையாவது போடலாம். ம்
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, நான் வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் இருக்கும்போது அது இதாக இருந்த ஒரு IAS அதிகாரிக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. உடனே அதை பிரித்து கொடுத்துட்டாங்க.
ம்
பிரித்து கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக 4-5 பேரை போட்டு இது பண்ணாங்க.
ம் ம் ம்
அது ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு சொன்ன உடனே கவர்மெண்ட்டில் இது பண்ணிட்டாங்க.
ம்
அதெல்லாம் பண்ணிடுவாங்க. அது இப்போ வெளியூருக்கு போகிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க. வெளிநாட்டுக்கு போகும்போது இலாக்காக்களில் பிரித்து கொடுத்துட்டு தானே போவாங்க.
ம்.
இப்போ மோடி ஒருத்தர் தான் என்ன பண்ணுறாருன்னு யாருக்குமே தெரியல. எப்போ அவர் உள்நாட்டுக்கு வந்தால் தான் இலாக்காக்களை பிரிக்க வேண்டியிருக்குது. இப்போ பார்லிமெண்ட் நடக்குது, ஆனந்தமாக ஃபாரின் போயிட்டார், ஜாலியாக இருக்கார்.
இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த தொடர்ந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க, அவர் போறார் உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு, அப்புறம் அறிவாலயத்துக்கு வர வச்சு உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு நேர்காணல்கள், இதெல்லாமே தொடர்ந்து ஒரு செய்யறது அப்படின்றது இப்போ ஒரு ஓய்வுக்கு பிறகு மீண்டும் அதையே செஞ்சாருன்னா அது என்ன மாதிரி பாதிப்பு?
அது அது எவ்வளோ தூரத்துக்கு இதாகிடுறாருங்கிறது இருக்குது. இப்போ எனக்கு வந்து பைபாஸ் பண்ணும்போது எனக்கு பைபாஸ் பண்ண முடியாதுன்னாங்க.
ம்
ஒரு பெரிய மருத்துவமனையில் முதல்ல நான் போய் அட்மிட் ஆன மருத்துவமனையில் முடியாது, உங்கள் பிளட்டு ஹார்ட்டு எல்லாமே பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, மருந்துகளை வச்சு ஓடுறவர்கள் ஓட்டிக்குங்க அப்படின்னு சொல்லி தான் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க.
ம்
அப்போ வந்து இன்னொரு டாக்டர் பாஷின்னு ஒருத்தர், அவர்கிட்ட என்னை கூப்பிட்டு போனாங்க.
ம்
கூட்டிகிட்டு போனால் ட்ரை பண்ணி பார்ப்போம்னார். நான் மறுத்தேன். எனக்கு அப்போ எனக்கு 75 77 6 வயசு ஆகிடுச்சு. நான் சொன்னேன் வேண்டாம் அப்படின்னு. ஏன்னாரு, எனக்கு வேலை ஒன்றும் இல்லை, இருந்து செய்ய வேண்டிய காரியங்கள் எதுவுமே இல்லை, என் குடும்பத்தை செட்டில் ஆக்கிட்டேன், முடிஞ்சு போச்சு. வந்த பிறந்ததுக்கு ஒரு குழந்தைய பார்த்தா அது அந்த குழந்தையை செட்டில் ஆக்கியாச்சு, இனிமேல் எனக்கு என்ன வேலை இருக்குது, சாக வேண்டியதானே, என்னால் மனுஷனுக்கு எந்த உபயோகமும் இல்லை, எதுக்கு தண்டை தீவட்டியாக உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு. என் பையன் வந்து சொன்னார், உன் வேலையை பார், அதை நாங்கள் முடிவு எடுக்கிறோம், சாவர முடிவு நீ எடுக்காதன்னார். அவர் பாஷி அழகாக க்ளீனாக சொல்லிட்டார், ஆப்ரேஷன் பண்ணுறேன், பொழைச்சிக்கிட்டு அவரை கூட்டிகிட்டு போ, இல்லாட்டி அவருடைய பாடி எடுத்துகிட்டு போ அப்படின்னாரு. ஓகேன்ட்டு அப்படி பண்ணார். 6 வருஷம் ஆச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் வேகமாகவே ஆனேன்.
எங்களையெல்லாம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அது வேற, அது வேற, புரியல அது. அப்போ எனக்கு வந்து நல்லாவே தெரியுது ஹார்ட்ல ஏதோ ப்ராப்ளம். நான் முதல்ல சைனஸ்ன்ற மாதிரி அப்போ போன போது முழுக்க எல்லா வகையிலும் என்னை செக் பண்ணாங்க.
ம்
வெறும் பைபாஸுக்கு மாத்திரம் என்ன செக் பண்ணல.
ம்
உடம்புல வேற எந்தெந்த பகுதியெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்குது, என்ன இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்தாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் செக் பண்ணாங்க. அதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்னா வந்தாச்சு, படுத்தாச்சு, பூரத்தையும் பார்த்துரு. அதுதான் இன்னைக்கு டெக்னாலஜி.
ஓகே.
அதனால தான் இப்போ இவர் வந்து போனார், இது ஒரு ரெஸ்ட்டுக்கு வந்திருக்காரு, பூராத்தையும் செக் பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். அதனால தான் கேன்சர் இன்ஸ்டியூட்லாம் போகிறாரு. எங்கேயோ இந்த வயசுல வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, எங்கேயோ தெரியாமல் கேன்சர் இருந்ததுன்னா பார்த்துருவோம், அதையும் பார்த்துட்டாங்க. எல்லா செக்கப்பும் பண்ணுறாங்க. ரெண்டாவது கேன்சர் இன்ஸ்டியூட்டில் இருக்கிற அந்த அப்போலோ கேன்சரில் இருக்கிற சில கருவிகள் மற்ற எங்கேயுமே இல்லை, அங்கே கொண்டு போய் அந்த கருவியில எல்லாம் செக் பண்ணாங்க, பரிசோதனை பண்ணாங்க.
ம்.
ஸோ அதனால் நாளைக்கு நீங்கள் கேட்பீங்கல்ல, இப்போ jayalalitha விஷயத்தில் என்ன பண்ணீங்க? அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து வைத்தியம் பண்ண விட்டீங்களா நீங்கள்? ஆளாளுக்கு வைத்தியனா மாறிக்கிட்டு ஆளாளுக்கு ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து மோடி வந்து ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் வந்து 4 டாக்டர் அனுப்பிச்சார். அப்புறம் யாரோ ஒரு வெள்ளைக்கார டாக்டர் வந்தான். அப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸை ஒர்க் பண்ணவே விடலையே நீங்கள். அப்போ வந்த தகவல்லாம் என்ன தெரியுமில்ல, அட்மிட் ஆன போது அவங்க டெட் பாடியாக தான் வந்து அட்மிட் ஆனாங்க, இறந்துட்டாங்க, டெட் பாடியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ போட்டாங்க, அந்த அம்மா காப்பி குடிக்கிற மாதிரி. அதுக்கே என்ன சொன்னாங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் பண்ணது இதுன்னா.
இல்ல, அதெல்லாம் வரக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரியான.
அதனால தான் இப்போ வந்து அவர் வந்து ஃபைல் பார்க்குற மாதிரி எல்லாம் இது பண்ணி அதான் இந்த விவகாரம்லாம் வந்ததுனால தான் கலைஞருக்கு வந்து க்ளீனாக அவர் உடம்பு சரியில்லாம படுத்திருந்த போது ஹாஸ்பிட்டல்லேருந்து டெய்லி அவரை பற்றி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. jayalalitha விஷயத்தில் இந்த அன்னைக்கு இருந்த நலத்துறை அமைச்சர் உதயகுமார் என்னமோ விஜயபாஸ்கர் தேர்தல் வேலை இருந்ததால் நான் போய்விட்டேன்னார்.
விஜயபாஸ்கர்.
சீஃப் மினிஸ்டர் சாவர மாதிரி படுக்கிறது கூட அவர் பெருசு இல்லையா, தேர்தல் வேலை இருந்தது போனேன்னு ஒரு கதை விட்டான் அந்த ஆள். யாரை விட்டாங்க? ஏன்னா அன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த அம்மாவை பராமரிக்கிறேன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. லோக்கல் கவர்மெண்ட் அவங்க வேலை செய்யவே விடல.
இல்ல, அதனாலதான் இந்த மாதிரியான சந்தேகங்கள். ஒரு சாதாரண விஷயத்துக்கு போனவர் 4 நாள் ஆயிடுச்சு, ஒரு ஆன்ஜியோன்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதற்றம்.
அதுதான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மக்கள் மத்தியில் இதை உண்டாக்கும்.
ம்.
வந்ததுக்கு வந்தீங்க, வந்தது அதான் சொல்கிறேன், இப்படியும் எடுக்கலாம் அப்படியும் எடுக்கலாம்.
ஆனா இது தேவையில்லாத பதட்டம் தான். ஓகே.
வந்ததுக்கு வந்தீங்க எல்லா செக்கப்பும் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் கம்ப்ளீட் பாடி செக்கப் பண்ணிடுங்க.
கம்ப்ளீட்டா என்னவோ அதை பண்ணிடுங்க.
அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஷெட்யூல் ஒவ்வொரு டாக்டர் வந்து ஒவ்வொரு நாள் பார்ப்பாங்க, ஒவ்வொரு நாளுக்கு ஒரு சிஸ்டத்தை பார்த்து இது பண்ணுவாங்க. அதனால் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டாக்கா ஒவ்வொரு நாள் எல்லாம் செக் பண்ணிட்டாக்கா ஒரு 10 நாள் இருந்துட்டு வந்தாக்கா ஃப்ரெஷ் ஆகிட போகிறாரு.
ஓகே.
ஒரு வேளை ஸ்டென்ட் வச்சாக்கிட்ட ஒரு நாள் அனுப்பிச்சிட்றாங்க.
ம்.
பைப்பா ஐ மீன் ஆன்ஜியோ பண்ணதுக்கு பிறகு ஸ்டென்ட் வச்சாங்களா என்னங்கிற தகவல் அவர் சொல்லலை.
ஆமா, இன்னும் அஃபிஷியலா எதுவும் வரல அதுல.
ஆன்ஜியோ டெஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. எத்தனை பிளாக் இருக்குது என்ன இருக்குதுங்கிறதெல்லாம் அப்புறம் தெரிய வரும்.
ம்.
அதுக்கு ஒரு வேளை பிளாக் நிறையா இருந்ததுன்னா பைபாஸுக்கு போகலாம், அது பார்க்கணும்.
ம். ம். இல்ல, இந்த தலைவர்கள் பொதுவாகவே மனிதர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இயல்பா இந்த வயோதிகத்துல வர்றது தான். நான் கூட அரசியல் தலைவர்கள்னு நம்ம பார்க்கும்போது எல்லாருமே மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டவங்களா தான் இருக்காங்க. பெரும்பாலும் எம்ஜிஆரா இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், jayalalithaவா இருக்கட்டும், இப்போ ஸ்டாலின் வரைக்குமே இந்த அரசியல் தலைவர்களுக்கு ஏன் இந்த மாதிரியான சிக்கல்கள்?
ஏதாவது ஆச்சுன்னாக்கா பை எலெக்ஷன் வருது, கட்சியை ஆட்சியே மாறும், எல்லாத்துக்கும் பெரிய தகராறு இருக்குது. இல்லை இப்போ நான் போய் படுத்தாக்க சேர்த்தாக்க தூக்கி பாடி தான் எடுத்துகிட்டு போக போகிறாங்க.
ம்.
ஆட்சி மாற்றம் வரப்போதோ இல்லை சொந்த குடும்பத்தில் கூட எந்த ஷாக்கு இல்லையா, சம்பாத்தியத்தை நம்பி இல்லையே, போயிடுச்சா அப்படின்னு கேட்க போகிறாங்க. அவ்வளோதான் கேட்க போகிறாங்க, அவ்வளோதான். என்னை நம்பி குடும்பம் இல்லை, என்னை நம்பி யாருமே இல்லை, எல்லாம் இண்டிபெண்ட்டாக வந்துட்டாங்க. எங்கிட்ட இருந்த சொத்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
இல்ல, ஏன் போய் அவங்களை அனுமதிச்சிருக்காங்கன்னு கேட்கல.
முடிஞ்ச
இந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு இந்த மாதிரியான உபாதைகள் வரது அப்படின்றது அதிகம் அப்படின்றது நம்ம பார்க்கணுமான்னு கேட்கல.
ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் இருக்குதுங்க, அவ்வளோதான்.
அந்த தலைமை பதவியில இருக்கிறதுனால.
இப்போ என்வி நடராஜன் இருந்தார் இல்லையா தலைவர், அவர் உடம்பு சரியில்லாமல் படுத்து கடைசி கட்டத்தில் படுத்த போது அவர் உடம்புல புரோட்டீனுங்கிற புரத சத்தே இல்லை.
ஆமா.
மந்திரியா இருக்கும்போது அட்மிட் ஆயிட்டார், இறந்து போயிட்டார். என்ன சொல்றாங்களே சாப்பிட்டார, என்னன்னா கழகத்தில் அடிமட்ட தொண்டராக இருந்தவர் சாப்பிடாமே உழைச்சிருந்திருக்கார்.
ம்.
அந்த அளவுக்கு கழகத்தில் ஈடுபாடு காட்டியிருக்கார். உடம்புல வெறும் எலும்பு தான் இருந்தது, சதைகளே இல்லை. அவ்வளோ நாள் எப்படி உயிரோடு இருந்தாங்கிறதுக்கு மருத்துவ அதிசயத்தில் ஒன்றா இருந்தது.
ம்.
அந்த மாதிரி உழைப்பாளிகள். அதே மாதிரி தான் கோவிந்தசாமின்னு இருந்தார், விழுப்புரத்தை பெரிய தலைவர், விவசாய அமைச்சராக இருந்தார், கலைஞர் இதில் அண்ணா இதில் எல்லாம். அவர் எப்படி தான் படுத்த போது உடம்புல ஒண்ணுமே இல்லை, உழைப்பாளிகள், கழகத்துக்காக அப்படி உழைச்சவங்க, சாப்பாடு தண்ணி இல்லாமல் உழைச்சவங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணாவே வந்து காசு இல்லாமல் தடுமாறுவார். நாவலர் தான் வந்து கூட்டத்துக்கு போனால் காசு வாங்குவார், அவர் எப்படி பணம் வந்துடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நாவலர் வீட்டுக்கு போகலாயான்னு அண்ணா. இது வந்து எனக்கு கிடைச்ச தகவல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாவலர்கிட்ட காசு இருக்கும், அன்றைக்கி ராத்திரி டீ குடிக்கிறதுக்கு நாவலர்கிட்ட செலவு வைக்கலாம், நாவலர் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி வளர்ந்த கட்சிங்க இது.
ம்.
அந்த மாதிரி வளர்ந்த கட்சி. இப்போ ஏதோ ஸ்டாலின்லாம் அந்த மாதிரி அவஸ்தைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாலின் பிறக்கும்போது அவங்க அப்பா நல்லா வசதி ஆகிட்டார், நல்லா வசதி ஆகிட்டார். சொல்லப்போனால் இந்தியாவிலேயே வசனம் எழுதி வசனத்துக்கு மிக அதிகமான பணம் வாங்கினவர் அவர் தான் இந்தியாவிலேயே.
சம்பளம். ம்.
அந்த அளவுக்கு இது. சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி காரெல்லாம் வாங்கிட்டார். காரெல்லாம் வாங்கி கோபாலபுரம் வீடெல்லாம் வாங்கிட்டார். அந்த அளவு அதனால் வசதியாக பிறந்தவங்க தான். Born With silver spoon சொல்லுவாங்கல்ல.
okay. Okay okay.
ஆனால் பட்டினி கிடந்தேன், இது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது தெரியாமல், அதெல்லாம் அந்த கதையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது.
ம். ம்.
அதனால் அவர் ஆரோக்கியமாக தான் வளர்ந்துருப்பார்.
ம்.
இது ஒரு மருத்துவமனைக்கு வந்தாச்சு, எல்லா டெஸ்ட்டையும் பண்ணிவிடு, ஒவ்வொரு சீஃப் அவைலபிலிட்டியை வச்சுட்டு ஒவ்வொரு துறையை சேர்ந்த வல்லுநர்கள் பார்த்துட்டு ஆளாளுக்கு ஒரு செக்கப் பண்ணி எல்லாம் பண்ணி கம்ப்ளீட்டாக ஓவரால் சர்வீஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வருவார்.
ஓகே. இல்லை, அடுத்ததாக மீண்டும் வந்து இந்த இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் 8 மாதம் தான் தேர்தல் இருக்கும்போது இந்த தேர்தல் பணின்றது இன்னும் அதிகமாக தான்.
இன்னும் அது ஊரெல்லாம் சுற்றுறதுக்கு தேவைப்படும் இல்லை.
ஆமாம், இன்னும் 234 தொகுதிக்கான.
அதான் அந்த தொகுதிகள்லாம் சுற்றுறதுக்கு அவருக்கு தெம்பு வேணும் இல்லை, அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு போகலான்னு இருந்திருப்பார் இருப்பார்.
ம். இல்லை, ஒரு மருத்துவராக நீங்கள் என்ன அறிவுரை கொடுப்பீங்க? இந்த 8 மாதத்திற்கு ஒரு பணி அதிகம், யோசிக்கிறோம், ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கும்.
தயவுசெய்து ஓய்வெடுங்க, கொஞ்சம் தயவுசெய்து ஓய்வெடுங்கள்.
ம்.
ஓய்வு எடுத்துக்கிட்டு நல்லா மருத்துவமனைக்கு போனதை நீங்கள் பரிபூர்ணமாக பயன்படுத்துங்க. முழு உடம்பு பரிசோதனை பண்ணிக்கிட்டு மருத்துவர் ஆலோசனைகள் என்னென்ன உண்டோ அத்தனையும் கேட்டுக்கிட்டு வெளியே வாங்க.
அதுதான்.
இல்லை, எத்தனை நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் நீங்கள் சொல்லுவீங்க?
10 நாள், 15 நாள், 20 நாள், ஒரு மாதம் எடுங்க. என்ன இப்போ உலகம் வந்து நம்மளை நம்பி சுற்றலைங்க, உலகம் சுற்றிக்கிட்டு இருக்குது.
ஆ. ஓகே.
அது ஒரு படத்தில் காட்டுவாங்க, எலியா காசான்ற ஒரு டைரக்டர் எடுத்த படம் டச்சுன்னு ஒரு படம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு சீனே அதுதான். அவங்க அம்மா செத்து போயிட்டுருப்பாங்க. அங்கே ஸ்வீடனில் நடக்கிற மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் தனித்தனி பெட்டு தானே. அந்த பெட்டில் அந்த அம்மா டெட் பாடி இருக்கும், தனி ரூமு. பொண்ணு போய் பார்க்குறான் அம்மாவை, அதுபடி இறந்து அமைதியாக படுத்துருக்குது. அப்போ ஒரு ஷாட், ஜன்னல் வழியாக காருங்க எல்லாம் போகிற மாதிரி காட்டுவாங்க. காட்டிட்டு மறுபடியும் இந்த மூஞ்சை காட்டுவாங்க. இந்த ஷாட் இது எதுக்காக போட்டிருப்பாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அது என்னன்னா, அதுதான் டைரக்டர், உங்கள் அம்மா செத்ததுக்காக உலகம் ஒன்று நின்று போகல, அவன் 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 வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான். ஒரு ஷாட் தத்துவத்தையே சொல்லிட்டார், உனக்காக உலகம் நிற்கலை, அது உலகம் போயிட்டார். அதை மனசில் வச்சுக்கணும். நம்மளை நம்பி தான் எல்லாமே இருக்குதுங்கிறது இல்லை, நமக்கு பின்னாடியோ யாரோ இருப்பாங்க, வருவாங்க. அதனால் இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்ச அருமையான வாய்ப்பு.
ம்.
நீங்கள் நல்லா போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து கம்ப்ளீட்டாக பூரா செக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 8 மாதத்துக்கு ஓவரால் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு கடுமையாக உழைச்சிட்டு வரலாம்.
ம். ம்.
உழைக்கிறதுக்கு உங்களுக்கு தம்பு வரும். அதை பயன்படுத்திக்கிறது தான் நான் என்னுடைய ஆலோசனை.
அதுக்கு அந்த கட்சியினரும் ஒத்துழைக்கணுன்றது வேண்டுகோளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.